தமிழகம் முழுவதும் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களை நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி உழைப்போர் உரிமை இயக்கம் சார்பில் பொன்னேரியில் கண்டன ஆர்ப்பாட்டம். நீதிமன்ற உத்தரவின்படி சம்பளத்தை உயர்த்திட கோரிக்கை. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் உழைப்போர் உரிமை சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோட்டாட்சியர் அலுவலகம் அருகில் இயக்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ஜானகிராமன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றவர்கள், உயர்நீதிமன்ற உத்தரவின்படி தமிழ்நாடு முழுவதும் நீண்ட காலமாக பணிபுரியும் தூய்மை பணியாளர்களை தமிழக அரசு உடனடியாக நிரந்தரம் செய்ய வேண்டும். மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி மற்றும் ஊராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு ஊதியத்தை உயர்த்தி தர வேண்டும். தூய்மை பணியாளர்களை தனியார் மயமாக்க கூடாது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து உழைப்போர் உரிமை இயக்கத்தின் பிரதிநிதிகள் சார் ஆட்சியர் சங்கீத் பல்வந்த் வாகேவை சந்தித்து தூய்மை பணியாளர்கள் கோரிக்கையை குறித்த மனுவை அளித்தனர். இது குறித்து அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வதாக சார் ஆட்சியர் உறுதியளித்தார்.
நாங்க வாரி போடுற குப்பை தான் உங்களுக்கும் இருக்குன்றது இந்த நேரத்தில் சுட்டி காட்டி இந்த மக்களுக்கு சொன்ன வாக்குறுதிகளை சட்ட ரீதியான இந்த கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்றணும்னு சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு கவனத்தை கொண்டு சென்றோம். இந்த மாதிரி வந்து எல்லா இடங்களையும் நடத்திட்டு இருக்கோம். இந்த போராட்டம், இந்த உண்ணாநிலை போராட்டம் இன்றைக்கு நாலு மணிக்கு சென்னை மாநகராட்சி முற்றுகையிட போறாங்க. ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் சென்னை மாநகராட்சி முற்றுகையிட போறாங்க. நான் அடுத்த கட்ட போராட்டம் இருக்கும். எனவே நாம் இதோட முடிஞ்சு போறது இல்ல. போராட்டம் போயிட்டு வந்து பிறகு பேசிக்கலாம். ரைட்டா? அப்ப நீங்க நோட்டீஸ் வந்து இங்கே நில்லுங்க, நாங்க போயிட்டு வந்துடுறோம்.